ஹாய் மக்களே, இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு 3 in 1 combo spice and fruit ட்ரீயான ஜாதி மரம். யாருக்கிட்டேயும் ஜாதி கேட்கக்கூடாது, ஆனால் இந்த ஜாதியை பற்றி தாராளமாக நீங்கள் கேட்டுக்கலாம். இதுதான் ஜாதி மரத்தில் இருக்கிற ஜாதி ஃப்ரூட்டு. இதுலேருந்து நான் உங்களுக்கு ஒன்று பொறிச்சு காட்டுறேன். இது நல்லா பழுத்த காய். இது பழுக்கும்போது நடுவில் நம்மளுக்கு ஓப்பன் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி ஒரு லைன் இருக்கும். அங்கே பிடிச்சி நம்ம இந்த மாதிரி இதை ஓப்பன் பண்ணிக்கலாம். இது ஓப்பன் பண்ணி ஃப்ரூட்டு தனியாக காய் தனியாக எடுத்து வச்சிருக்கு. பாருங்க, இந்த மாதிரி டார்க் ரெட் கலரில் பார்க்கும்போதே ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மாதிரி பாகமாகும்போது நம்ம இந்த காய் பொரிச்சுக்கணும். இது இல்லாமலேயே கொஞ்சம் முத்தின காய், ட்ரையான காயெல்லாம் ஓப்பன் பண்ணும்போது எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த விதையை சுற்றி நல்ல சிவப்பு கலரில் இருக்கிற இந்த ஸ்பைஸ் தான் நம்மளோட மெய்ஸ் இல்லைன்னா ஜாதி பத்திரி. இந்த கொட்டையில் இருக்கிற ஜாதி பத்திரி நம்ம இந்த மாதிரி ரிமூவ் பண்ணி ட்ரை பண்ணி எடுக்கும்போது தான் என்னோட கையில் இருக்கிற மாதிரி ஆகும். பிரியாணி, புலாவு, நான்வெஜ்ஜு இதெல்லாம் சமைக்கும்போது நம்ம இந்த ஜாதி பத்திரி யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸும் இருக்குது. இதுதான் நம்மளோட சூப்பர் ஹீரோவான nutmeg இல்லைன்னா ஜாதிக்காய். இதில் இருக்கிறது எல்லாமே நம்ம இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா ஷேக் பண்ணி பார்க்கும்போது சவுண்டு வந்துருச்சுன்னா இது பாகம் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம இந்த ஷெல்லு ரிமூவ் பண்ணிக்கலாம். நல்லா ஷார்ப்பான ஒரு கிரேட்டர் யூஸ் பண்ணி நம்ம இதை பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த nutmeg பவுடரில் milk, coconut milk, curd, honey இதில் ஏதாவது ஒன்று மிக்ஸ் பண்ணி நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணால் நம்மளோட ஃபேஸ் ரொம்ப க்ளோ ஆகிடும். அது இல்லாமல் பிக்மெண்டேஷன், டார்க் சர்க்கிள்ஸ் இதுக்கெல்லாமே ரொம்ப நல்லது. இதுக்கு ஜீரண சக்தி ரொம்ப அதிகமானதுனால குழந்தைங்களுக்கான ஸ்டொமக் பெயினுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல். தூக்கம் கம்மியாக இருந்தால் நைட்டு பாலில் ஒரு பிஞ்சு கலந்து நம்ம குடிச்சிக்கலாம். இந்த ஜாதிக்காய் ஃப்ரூட் யூஸ் பண்ணி நம்ம ஸ்குவாஷ் பிக்கிள்ஸ் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். பிக்கிள் ரெசிபி நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கு. இதில் சீக்கிரம் ஆக்சிடேஷன் நடக்கிறதுனால ஆப்பிள் மாதிரி இதோட கலர் சேஞ்ச் ஆகிடும். லிவர் கிளென்ஸ் பண்ணுறதுக்கு, bad cholesterol and blood pressure குறைக்கிறதுக்கு எல்லாமே ஜாதிக்காய் ரொம்ப ஹெல்ப்ஃபுல். இதோட டோசேஜ் ஜாஸ்தியாக எடுக்கிறதா இருந்தால் ஒரு ஆயுர்வேத டாக்டரை கன்சல்ட் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம KFC channel subscribe பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.